பயணம்னு சொன்னாலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? அதுலேயும் பல நூறு வருடம் வரலாறு சிறப்புமிக்க ஒரு பயணம்னா எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம். ஆனால் இப்போ நம்ம போக போகிற முதல் இடம் ஒரு கோவிலே கிடையாது. வருடம் முழுவதும் மூடியே இருக்கக்கூடிய இந்த கிணற்றுக்குள்ள ஏன் இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மண்டபத்தை கட்டணும்? இந்த மண்டபத்தையும் இந்த கிணறையும் இப்போ நீங்கள் போனால் கூட காஞ்சிபுரத்தில் பார்க்கவே முடியாது. ஆனால் நான் மொத்தம் 3 நடவாவி கிணறு இருக்குன்னு சொன்னேன். அப்போ அந்த மூணாவது கிணறு எங்கே இருக்கு? 4 இடங்கள், ஒரு கதை, பல வரலாற்று தகவல்கள். செல்வோம் காஞ்சிபுரத்துக்கு. பயணம்னு சொன்னாலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இல்லையா? அதுலேயும் பல நூறு வருடம் வரலாறு சிறப்புமிக்க ஒரு பயணம்னா எவ்வளோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறதில்ல, 4 இடங்கள், ஒரு கதை, பல வரலாற்று தகவல்கள். செல்வோம் காஞ்சிபுரத்துக்கு. காஞ்சிபுரம்னு சொன்னாலே வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களுக்கு பஞ்சமே இல்லை. எவ்வளவு கோவில்கள், அதில் எவ்வளவு வரலாறு. ஆனால் இப்போ நம்ம போக போகிற முதல் இடம் ஒரு கோவிலே கிடையாது, ஒரு கிணறு. என்னங்க சொல்றீங்க? ஒரு கிணறு எப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்க முடியும்? அதில் என்ன சிறப்புகள் இருந்துட முடியும்? ஒரு கோவிலை விட அது எப்படி அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க முடியும் தானே கேட்குறீங்க. நம்ம முதல்ல போக போகிற இடம் nadavavi kinaru.
மேலிருந்து பார்க்கும்போது இது ஒரு சாவி வடிவில் தெரியுது.
Nadavavi kinaru. நட அப்படின்னா படிக்கட்டுகள், பாவி அப்படின்னா கிணறுன்னு அர்த்தம். படிக்கட்டுகளை கொண்ட ஒரு கிணறு. இந்த கிணறு நம்ம நினைக்கிறது போல ஒரு சாதாரண கிணறு இல்லை. இது ஒரு சுரங்க பாதை மாதிரி போகக்கூடிய ஒரு கிணறு. இந்த சுரங்க பாதை வழியாக நம்ம இறங்கி போனோம்னா உள்ள ஒரு பெரிய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபம் நடுவில் ஒரு கிணறு இருக்கும். அது சரி, இந்த மண்டபத்தையும் இந்த கிணறையும் இப்போ நீங்கள் போனால் கூட காஞ்சிபுரத்தில் பார்க்கவே முடியாது. காரணம் என்னன்னா, வருடத்தில் ஒரு முறை மட்டுமே இந்த கிணறை நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா வருடத்தில் ஒரு முறை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரதராஜ பெருமாள் வந்து இந்த கிணத்துல இறங்குவார். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான கிணறு. அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த கிணறு முழுவதுமே ஒரு விழா கோலம் மாதிரி இருக்கும்.
சித்திரை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வரதராஜ பெருமாள் இங்க வந்து இந்த கிணத்துக்குள்ள இறங்குவாரு. இறங்கி 3 வாட்டி இந்த கிணறை சுத்தி வருவாரு. அப்படி சுத்தி வரும்போது ஒவ்வொரு வாட்டி சுத்தும் போதும் 4 திசையிலையும் ஒரு வாட்டி தீபாராதனை காட்டப்படுது. இது மொத்தம் 12 வாட்டி காட்டப்படுகின்றன.
இந்த கிணத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான நுழைவு வாயில் நம்மளை வரவேற்குது. இந்த நுழைவு வாயில்ல நிறைய அழகழகான சிற்பங்களை பார்க்க முடியுது. மேல கஜலட்சுமி யானைகளோட இருக்காங்க. அதை சுத்தி பெருமாளுடைய அவதாரங்களை எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இறங்கி போகும்போது 27 படிக்கட்டுகள் வழியா இந்த மண்டபத்துக்கு வர முடியுது. இந்த 27 படிக்கட்டுகளும் 27 நட்சத்திரங்களை குறிக்குது அப்படின்றது போல சொல்றாங்க. அதே மாதிரி மண்டபத்துக்குள்ள 12 தூண்களை பார்க்க முடியுது. இந்த 12 தூண்களும் 12 ராசிகளை குறிப்பிடுது அப்படின்றது போல சொல்றாங்க.
இந்த இடத்துல ஒரு அமைப்பு பார்க்க முடியுது. இதுக்கு பேரு ஏற்றம் அப்படின்னு சொல்லுவோம். ஏற்றம் அப்படின்னா ஒண்ணுமே இல்ல. ஒரு ஆள் நடக்கிறதன் மூலியமா கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணிய நம்மளால நிலத்துக்கு எடுத்துக்க முடியும். அதுதான் ஏற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இத வச்சு நிறைய பாடல்கள் கூட வந்திருக்கு. அரசிளங்குமரி அப்படின்ற ஒரு படத்துல, ஏற்றம் இதில் இருக்குது முன்னேற்றம் அப்படின்னு வர பாட்டு ரொம்பவும் அற்புதமா இத காமிச்சிருப்பாங்க.
இருக்குது முன்னேற்றம். கிணத்து நீரை நிலத்துக்கு தான் எடுத்து தரும் ஏற்றம். கிளை வெடிக்கும் பயிர்களுக்கு உயர்வளிக்கும் ஊட்டம்.
நினைவே ஒரு சங்கீதம் படத்துல ஏத்தமையா ஏத்தம்ன்ற பாடல்லையும் இந்த ஏற்றம் எப்படி பயன்படுத்துறது, எப்படியெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க, எப்படி பயன்படுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாங்க.
வருடம் முழுவதும் மூடியே இருக்கக்கூடிய இந்த கிணற்றுக்குள்ள ஏன் இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான மண்டபத்தை கட்டணும்? இதுக்கான காரணம் என்ன? இந்த கிணறு விஜயநகர காலத்துல தான் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுக்கான ஆதாரமா அங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள் இருக்கு. இங்க சிற்பங்கள் விஜயநகர காலத்துல கட்டப்படும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. இந்த கிணற்றுக்குள்ள நம்ம இறங்கி வந்தோம்னா அந்த மண்டபம் முழுவதுமே அழகா அலங்கரிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரதராஜ பெருமாள் இந்த வந்து இறங்குறதுனால இந்த மண்டபம் முழுவதுமே அவ்வளவு அழகா அலங்கரிச்சு பூக்களாலையும் மஞ்சள்களாலையும் அவ்வளவு அழகா அலங்கரிச்சிருப்பாங்க. இப்போ இந்த 27 படிக்கட்டுகள் மூலயமா நம்ம மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு கீழே இன்னும் ஒரு 21 படிக்கட்டுகள் போகுது அப்படின்றது போல சொல்றாங்க. இது கிணற்றுக்கு உள்ள போகுது. அப்போ அந்த 21 படிக்கட்டுகளும் நம்ம மண்டபத்துக்கு வந்த 27 படிக்கட்டுகளையும் சேர்த்து 48 படிக்கட்டுகளை கொண்டு அமைக்கப்பட்டது. இந்த 48 அப்படிங்கிறது ஒரு மண்டலத்தை குறிப்பிடுது.
இந்த கிணறை பார்க்கும்போது இது ஒரு ராசி கட்டத்தோடைய அமைப்பு இருக்கிறத பார்க்க முடியுது. இதில் 5ஆம் இடத்துல தான் பெருமாள் வைக்கிறதுக்கான அந்த இடம் வந்து அமைச்சிருக்காங்க. இது எந்த அளவு சரியா உண்மையா இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. எனக்கு தோன்றதை நான் சொன்னேன். இதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. சரி, இவ்வளவு நேரம் இந்த கிணறை பார்த்துருக்கீங்க. இந்த கிணறு வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல? ஆமாம், நான் கடவுள் படத்தில் வில்லன் மொட்ட ராஜேந்திரன் சாருடைய இடமா இந்த இடத்த தான் காமிச்சிருப்பாங்க. வெளி தோற்றத்தை மட்டும் இங்கேருந்து எடுத்திருக்காங்க. மிச்சபடி உள்ள செட்டு போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பெருமாள் வந்து இறங்குற இடம்ன்றதுனால இது செட்டு போட்டு எடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த அற்புதமான கிணறை பார்த்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம போக போறது இரண்டாம் இடமான இரண்டாவது நடவாவி கிணறு.
Nadavavi kinaru மொத்தம் 3 இருக்கு. நம்ம முதல்ல பார்த்தது தான் இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் பெரிய கிணறு. இப்போ நம்ம பார்க்கறது முழுவதும் அழிவில் நிலைமையில் உள்ள ஒரு கிணறு. இந்த அழிவின் விளிம்பில் உள்ள இந்த கிணறை பார்க்கும்போது நமக்கு இதோடைய வாசல் மட்டும்தான் நமக்கு இப்போ விசிபிளாக தெரியுது. இதை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா முழுவதும் அழிந்திருக்கு. ஆனால் இந்த கிணறு கட்டி முடிக்கப்படலை அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கிணறு கட்டி முடித்து பயன்பாட்டில் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கு ஆதாரமாக இங்கே ஏற்றம் இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்த அந்த கிணற்றுல இருந்த மாதிரியே ஏற்றம் அப்படிங்கிற அமைப்பையும் பார்க்க முடியுது. தண்ணீரை வாரி இறைக்கிற அந்த அமைப்பையும் பார்க்க முடியுது. அப்போ இந்த கிணறும் பயன்பாட்டில் தான் இருந்திருக்கு. அடுத்து நம்ம போக போற இடம் அருள்மிகு வடகரை கன்னியம்மன் திருக்கோவில். இந்த கோவில்ல nadavavi kinaru போலவே ஒரு அமைப்பு இருக்கு. இதுலையும் கஜலட்சுமி யானையோட இருப்பாங்க. இந்த அமைப்பும் பார்க்க அவ்வளவு அழகா இருக்கும். இந்த இடத்துல ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு நுழைவு வாயில் இருந்ததாகவும் அது பாழடைந்த நிலைமையில இருக்கிறதுனால அதை இந்த மாதிரி ஒரு கோயில் மாதிரி கட்டியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இப்போ இந்த அமைப்பும் ஒரு நடவாவி கிணறுக்கான அமைப்பா இருக்கு. இது ஏன் ஒரு நடவாவி கிணறா இருக்கக்கூடாது? நம்ம முன்னாடி பார்த்த 2 கிணத்துலையுமே கஜலட்சுமி யானைகளோட இருக்கிற மாதிரியான சிற்பங்கள் இருக்குது. இரண்டு புறமும் அந்த சிற்பத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆனா இந்த இடத்துல ஒரு புறம் தான் கஜலட்சுமியோட சிற்பம் இருக்கு, மறுபுறம் வேற சில சிற்ப வேலைகள் தான் இருக்கு. அதனால இது நடவாவி கிணறா இருக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். இதை தாண்டி நம்ம வெளில வந்தோம்னா அழகழகான சிற்பங்களை பார்க்க முடியும். பாற்கடலை கரையிற மாதிரியான சிற்பங்கள், பெருமாள் படுத்துட்டு இருக்கிற மாதிரியான சிற்பங்கள் முதல் கொண்டு அவ்வளவும் அழகழகா இருக்கும்.
இங்க இருக்கிற இந்த கோவில் வந்து லட்சுமி கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்க இருந்த லட்சுமி 100 வருடத்துக்கு முன்னாடி இருந்ததாகவும், அதுக்கப்புறமா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கேரள மாநிலத்திற்கு புலம்பெயர்ந்ததுனால, இங்க இருக்கக்கூடிய லட்சுமி முதலை வடிவெடுத்து கேரள மாநிலம் போனதாகவும் இங்க ஒரு கதை சொல்றாங்க. இந்த கதை எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இன்னமும் இந்த இடத்துல லட்சுமி கோவில் அப்படின்ற பேர்ல இது வழிபட்டு வருது. இங்க கன்னியம்மார்கள் இருந்ததாகவும், இது வடகரை கன்னியம்மர் கோவில் அப்படின்ற வழிபாடுல இருந்ததாகவும் சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்குமே இது அந்த பேர்ல தான் அழைக்கப்படுது.
சரி, இப்போ 2 நடவாவி கிணறுகளை பார்த்துட்டோம். மூணாவது nadavavi kinaru போலவே ஒரு அமைப்பு கொண்ட ஒரு கோவிலையும் பார்த்துட்டோம். ஆனா நான் மொத்தம் 3 nadavavi kinaru இருக்குன்னு சொன்னேன். அப்போ அந்த மூணாவது கிணறு எங்க இருக்கு? நம்ம அடுத்து போக போற இடம் சஞ்சீவிராயர் கோவில். இந்த கோவில் இந்த கிணற்றுகளுக்கு மிகவும் அருகே தான் அமைஞ்சிருக்கு. இந்த சஞ்சீவிராயர் கோவில்ல ஹனுமான் தான் நமக்கு வந்து காட்சி தரார். கோவிலை சுத்தி பார்த்தோம்னா அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கோவிலை யார் கட்டியது அப்படிங்கிறது நமக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி தெரியாது. ஆனா அதுக்கப்புறமா இங்க வந்து கல்வெட்டுகளை ஆய்வு செஞ்சதுல தத்தாச்சாரியார் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த கோவிலை கட்டியிருக்காருன்னு சொல்லப்படுது. யார் இவர்?
விஜயநகர பேரரசர் இரண்டாம் வேங்கடராயருடைய அரச குருவா இருந்தவர் தான் இந்த தத்தாச்சாரியார்.
சரி, இந்த கோவிலை ஏன் இந்த இடத்துல கட்டணும்? அதுக்கும் ஒரு கதை இருக்கு. கோவில் அமைந்த கதை.
தத்தாச்சாரியார் ஒரு முறை இந்த பக்கம் வரும்போது, அவருடைய பொருட்கள கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு கொள்ளை கூட்டம் சூழ்ந்ததா சொல்லப்படுது. அப்போ இவரு ஆஞ்சநேயரையும், ராமரையும் மனதில் நினைத்து வேண்டிக் கொண்டாராம். அப்போ எங்கிருந்து வந்ததுன்னே தெரியல. அப்படி ஒரு குரங்கு படை வந்து அந்த கொள்ளையர்கள வந்து விரட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த கோவில அவர் இந்த இடத்துல அமைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு செவி வழி செய்தி தான். இப்போ இந்த கோவில் முழுவதுமே நம்ம சுத்தி பார்க்கலாம். உள்ள வந்தவுடனே இந்த மாரி கேட் போட்டு ஒரு இடத்த மூடி வச்சிருந்தாங்க. அதுவும் பார்க்க அவ்வளோ அழகா இருந்தது. இந்த கோவிலுடைய கோபுரங்களும் அவ்வளவு அழகா இருக்கு. பார்த்த உடனே நம்மள வரவேற்குது. இந்த கோவில சுத்தி அங்கங்க சிற்பங்கள் அழகழகா செதுக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவிலுக்கு பின்னாடியே ஒரு குளம் இருக்கு. இதுக்கு தாதா சமுத்திரம் அப்படின்ற ஒரு பேரும் வச்சிருக்காங்க. அவருடைய பேரையே தான் இந்த குளத்துக்கும் வச்சிருக்காங்க. இந்த இடத்தினுடைய பெயர் ஐயங்கார் புலம். இந்த ஐயங்கார் அப்படிங்கிறதும் நம்மளுடைய தாதாச்சாரியாருடைய பேர் தான்.
இந்த கோவில ஜெயிலர் படத்துடைய ஆரம்ப காட்சியிலையும் காமிச்சிருப்பாங்க.
கோவில் அவ்வளவு அற்புதமா இருக்கு. இப்போ கோவில் முழுவதுமே நம்ம சுத்தி பார்த்தோம். ஆனா இதுல nadavavi kinaru எங்க இருக்கு? நம்ம உள்ள வரும்போது நமக்கு ஒரு கதவு போட்டு மூடி வச்சிருந்தாங்க. அந்த இடத்த யதார்த்தமா பார்க்கும்போது மேல கஜலட்சுமியோட சிற்பமும் யானைகளோட சிற்பமும் இருந்தது. அதுக்குள்ள ஒரு கிணறு போன்ற அமைப்பு இருக்கு. அதே மாதிரி 12 தூண்களும் இருக்கு. இப்போ கிடைத்த விஷயங்களை வச்சு இதுதான் அந்த மூன்றாவது நடவாவி கிணறா இருக்க முடியும். இப்போ நம்ம இருக்கிறது சஞ்சீவி ராயர் கோவில். ராயர் அப்படின்னா அரசர்னு அர்த்தம். சஞ்சீவி அப்படிங்கிறது நம்ம ராமாயணத்துல பார்த்த மாதிரி ஹனுமர் சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வரும்போது இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போனதா சொல்லுவாங்க.
இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வரைபடத்துல nadavavi kinaru, அப்புறம் இருந்த இரண்டாவது nadavavi kinaru. இது வந்து சரியா மேப்ல காட்டல. ஆனா இங்கே தான் அந்த இரண்டாவது nadavavi kinaru இருக்கு. அதுக்கப்புறமா திரு சஞ்சீவிராயர் திருக்கோவில். இந்த மூணுமே ஒரு ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணுது. கண்டிப்பா இதுதான் நடவாவி கிணறா இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதை தாண்டி இந்த ட்ரையாங்கிள் ஒரு சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. நம்ம போன 4 இடங்களுடைய கூகுள் மேப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கப்படுது. இங்கே QR கோடா காட்டவும் படுது. நீங்க ஸ்கேன் பண்ணியும் பார்த்து கொள்ளலாம்.
சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்த Nadavavi kinaru, இதுதான் நடவாவி கிணறா அப்படிங்கிறது நமக்கு சரியா தெரியுது. மிச்சம் 2 நடவாவி கிணறுகளை பார்த்துருக்கோம், ஒரு திருக்கோவிலை பார்த்துருக்கோம், நிறைய வரலாற்று தகவல்களையும் பார்த்துருக்கோம். இதே போல அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.